வணக்கம். நாம இன்னைக்கு சில முக்கியமான செய்தி குறிப்புகள், அதாவது Times of India, Wall Street Journal மாதிரி சில இதுலேருந்து வந்த தகவல்களை வச்சு A I உலகத்துல இப்போ என்ன பெரிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஆமா, கண்டிப்பா. இது ரொம்ப வேகமா வளர்ற துறை இல்லையா?
ஆமா, இது வெறும் சாஃப்ட்வேர் பத்தி மட்டும் இல்ல பாருங்க. A I எப்படி பெரிய உள்கட்டமைப்பு, அப்புறம் உலக அரசியல், ஏன் நம்ம அன்றாட வாழ்க்கையே மாத்திக்கிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
முக்கியமா ஒரு மூணு விஷயங்களை பார்க்க போறோம். ஒன்னு, அமெரிக்கால ஒரு பிரம்மாண்டமான A I உள்கட்டமைப்பு முதலீடு.
ம்.
ரெண்டாவது, அமெரிக்கா சீனா நடுவுல நடக்கிற இந்த A I போட்டி.
ஆமா, இது இப்ப ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு.
அப்புறம் மூணாவதா இந்தியால A I கான்கிரீட்டான விஷயங்கள்ல பயன்படுதுன்னு சில உதாரணங்கள். அந்த ஏஐக்கு பின்னால் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அடுக்கு பத்தியும் பேச போறோம்.
இது உலக அளவுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. போட்டியும் சரி, நம்ம தினசரி வாழ்க்கையும் சரி.
சரி, அப்போ முதல்ல அந்த அமெரிக்க முதலீட்டு விஷயத்துக்கே வருவோம். ஆந்த்ராபிக்னு ஒரு A I நிறுவனம் இருக்கு.
ஆமா, முன்னணி நிறுவனம் அது.
அவங்க வந்து ஃப்ளூயிட் ஸ்டாக் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் டாலர்ல பெரிய A I data centre கட்டமைப்பு உருவாக்க போறாங்களாம்.
ஐம்பது பில்லியன் பெரிய தொகையாச்சே.
ஆமா, டெக்சாஸ் நியூயார்க்ல ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதனால ஒரு எண்ணூறு நிரந்தர வேலை, அப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கட்டமைப்பு வேலைகள் உருவாகுமா.
சரி, வேலை வாய்ப்பு ஒரு பக்கம். ஆனா இதோட முக்கியத்துவம் அது மட்டும் இல்லையே.
அதான் எனக்கும் தோணுது. இது வந்து அடுத்த தலைமுறை ஏஐக்கு தேவையான அந்த கம்ப்யூட்டிங் பவர், அந்த அடித்தளத்தை யார் முதல்ல அமைக்கிறதுங்கிற போட்டியா?
நிச்சயமா, அதுதான் இங்க முக்கிய புள்ளி. நாம கேக்குற இந்த A I மாடல்கள், சாட் ஜிபிடி மாதிரி, அது இயங்குறதுக்கு பின்னாடி இந்த மாதிரி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும்.
ம்.
இதுதான் அந்த கண்ணுக்கு தெரியாத அடுக்குன்னு சொல்றோம். இது சாதாரண சர்வர் இல்ல பாருங்க.
ஓ, அப்ப இது என்ன ஸ்பெஷல்?
இது G P U தொகுப்புகள், அதாவது கிராபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட்ஸ். ஆனா இது கேம் ஆடுறதுக்கு இல்ல, ஏஐயோட பெரிய கணக்குகளை போடுறதுக்கு.
சரி சரி.
இத கிட்டத்தட்ட A I தொழிற்சாலைகள்னு கூட சொல்லலாம். இதோட அளவு எவ்ளோ பெருசுன்னா A M D நிறுவனம் ஒரு கணிப்பு சொல்லியிருக்காங்க.
என்னென்ன?
டேட்டா சென்டர் சிப் சந்தை மட்டும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலரை தொடும்னு.
அடங்கப்பா, ஒரு ட்ரில்லியன் டாலரா?
ஆமா. அப்போ இதுக்கு எவ்ளோ சக்தி, எவ்ளோ முதலீடு தேவைப்படும் நீங்களே யோசிச்சு பாருங்க.
அப்போ இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டி ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் உலக அரசியல் போட்டியும் இருக்கே.
ம், அதுவும் தீவிரமாகுது.
வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஓட கட்டுரையில அமெரிக்கா சீனா A I போட்டிய ஒரு நவீன பனிப்போர்னே சொல்லுது.
ஆமா, அந்த வார்த்தையை இப்ப நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
சீனா வந்து உள்நாட்டிலேயே சிப் தயாரிக்கிறதுல முதலீடு பண்றாங்க, சில விதிகளை தளர்த்துறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அவங்க அமெரிக்கா சார்பை குறைக்க பாக்குறாங்க.
அமெரிக்கா இப்போதைக்கு முன்னணியில இருக்கலாம், ஆனா இந்த நிலைமை வேகமா மாறுதுன்னு சொல்றாங்களே, இதனால என்னென்ன தாக்கங்கள் வரலாம்?
பல தாக்கங்கள் இருக்குங்க. நீங்க ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பரா இருந்தா எந்த A I platform use பண்றதுங்கிறதுல ஆரம்பிச்சு பெரிய நிறுவனங்கள் தங்களோட டேட்டா சென்டர்களை எங்க வைக்கணுங்கிற வரைக்கும் இதை யோசிக்க வைக்கும்.
ஓ சரி.
அப்புறம் தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சில டெக்னாலஜிக்கு ஏற்றுமதி தடைகள், முக்கியமா திறமையான ஏஐ ஆட்களை யார் தங்கள் பக்கம் இழுக்கிறாங்கன்ற ஒரு உலகளாவிய போட்டி உருவாகும்.
ம்.
இது எல்லாமே இந்த பனிப்போர் சூழல்ல அடங்கும்.
புரியுது. நாங்க இதுல எந்த பக்கமும் சாய்வா பேசல, அந்த செய்தி குறிப்புகள்ல இருந்ததை தான் சொல்றோம்.
ஆமா, அது முக்கியம். இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இந்த நிலைமையில இந்தியா மாதிரி நாடுகள் என்ன பண்ணும்?
அதாவது
நாம ஒரு முக்கியமான இனோவேஷன் ஹப்பா மாறப் போறோமா, இல்ல திறமையான ஆட்களை உலகத்துக்கு சப்ளை பண்ற இடமா மட்டும் இருக்க போறோமா?
இது ஒரு நல்ல கேள்வி. சரி, அப்போ இந்த உலக போட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம இந்தியால என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தியில ஒன்னு படிச்சேன். இந்திய நிறுவனங்கள் வெறும் ஆட்டோமேஷன்ல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போறாங்களாம்.
ஆட்டோமேஷன்னா?
அதாவது ஒரு குறிப்பிட்ட வேலையை திரும்ப திரும்ப செய்யற மிஷின் மாதிரி இல்லாம தன்னாட்சி, ஆட்டோனாமஸ் ஏஐ அமைப்புகளுக்கு மாறுறாங்களாம்.
ஓகே.
உற்பத்தி, லாஜிஸ்டிக்ஸ், எரிசக்தி துறைகள்ல இது பயன்படுமா.
அப்போ அந்த ஏஐ சிஸ்டமே முடிவெடுக்குமா?
ஆமா, நிகழ்நேரத்துல சின்ன சின்ன முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவுமா. இது தொழில் வளர்ச்சிக்கு எப்படி உதவும்னு நீங்க யோசிக்கணும்.
இதுக்கு புது திறமைகளும் தேவைப்படுமே.
கண்டிப்பா. என்ன மாதிரி திறன்கள் தேவைப்படும்னு யோசிக்க வேண்டியிருக்கும்.
இதுக்கு ஏதாவது நடைமுறை உதாரணம் இருக்கா?
இருக்கு. இப்போ மும்பைல தஹீசர் டோல் பிளாசாவுல ஒரு சோதனை முயற்சி பண்றாங்களாம். ஏஐ வச்சு டோல் வசூலிக்கிறது.
எப்படி?
கேமரா, சென்சார் வச்சு வண்டி அடையாளம் கண்டுபிடிச்சு தானாவே ஃபாஸ்டேக் மாதிரியோ இல்ல பேங்க் கணக்குல இருந்தோ பணத்தை எடுத்துக்கும்.
ஓ, அப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையிலே நேரடியாவே ஏஐ வருது.
ஆமா, இது ஒரு சின்ன உதாரணம் தான். ஆனா இது எப்படி நம்ம வாழ்க்கையில நுழையுதுன்னு காட்டுது இல்லையா?
ஆமா. இது ஒரு பக்கம் வசதியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒழுங்குமுறை, பாதுகாப்பு விஷயங்களும் இருக்கே.
அதையும் பத்தி பேசணும். இந்திய அரசு ஏஐ ஒழுங்குமுறைக்கு தீங்கு செய்யாதே, அதாவது டூ நோ ஹார்ம் கொள்கையை பின்பற்ற போறதா சொல்லியிருக்காங்க.
ம், அது ஒரு நல்ல ஆரம்பம். ஆனா பாதுகாப்பு ஆபத்துகளும் இருக்கு பாருங்க.
என்ன மாதிரி?
கிட்ஹப் மாதிரி தளங்கள்ல சில ஏஐ நிறுவனங்களோட கிரெடென்ஷியல்ஸ், அதாவது ரகசிய லாகின் விவரங்கள் கசிஞ்சதா கூட செய்தி வந்தது.
அப்படியா? இது பெரிய ஆபத்தாச்சே.
ஆமா, அதனால தான் ட்ரெண்ட் மைக்ரோ மாதிரி சைபர் செக்யூரிட்டி நிறுவனங்கள் என்விடியா கூட சேர்ந்து இந்த ஏஐ தொழிற்சாலை சூழல்களை பாதுகாக்க என்ன வழின்னு ஆராய்ச்சி பண்றாங்க.
ஓ, இது அவ்வளவு சுலபமா இருக்காது போல இருக்கே.
நிச்சயமா இல்ல. இது தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, அப்போ நாம இன்னைக்கு என்னென்ன பேசணும்னு ஒரு சின்ன சுருக்கம் பார்த்துடலாமா? முதல்ல ஏஐ உள்கட்டமைப்புல நடக்கிற அந்த பிரம்மாண்டமான போட்டி, ஆந்த்ரோபிக் முதலீடு பத்தி பார்த்தோம்.
ஆமா, அந்த ஐம்பது பில்லியன் டாலர் திட்டம்.
அப்புறம் அமெரிக்கா சீனா இடையிலான அந்த உலக அரசியல் டென்ஷன், அந்த ஏஐ பனிப்போர் பத்தி பேசணும்.
ம், அதோட தாக்கங்கள் பத்தியும் சொன்னோம்.
கடைசியா இந்தியால தொழில்துறையில தன்னாட்சி அமைப்புகள் எப்படி வருது, நம்ம அன்றாட வாழ்க்கையில டோல் மாதிரி விஷயங்கள்ல ஏஐ எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு தொட்டு பேசினோம்.
சுருக்கமா சொல்லணும்னா நீங்க இதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான்.
A I இனிமேல் வெறும் சாஃப்ட்வேர் கோட் மட்டும் இல்ல.
சரி.
அது வந்து நிஜமான பெரிய உள்கட்டமைப்பு. அது உலகளாவிய வியூகத்தோட ஒரு பகுதி. நம்ம அன்றாட அனுபவங்கள்ல அது மெதுவா ஊடுருவ ஆரம்பிச்சிருக்கு.
ஓ.
இது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிறது உங்க எதிர்கால தொழில் இல்ல நீங்க செய்ய போற முதலீடுகள், ஏன் ஒரு தகவலறிந்த குடிமகனா இருக்கிறதுக்கு கூட ரொம்ப முக்கியம்.
ரொம்ப சரி. கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
இவ்ளோ வேகமா இந்த உள்கட்டமைப்பு வளர்ந்து இவ்ளோ முக்கியமான துறைகள்ல முடிவெடுக்கிற வேலையை A I கிட்ட கொடுக்க ஆரம்பிக்கும் போது, நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத என்ன மாதிரியான சமூக அல்லது நெறிமுறை சார்ந்த சிக்கல்கள் ரொம்ப வேகமா உருவாகலாம்?
ம் இது ஒரு ஆழமான கேள்வி.
யோசிச்சு பாருங்க.
நன்றி.
நன்றி.